நாங்கள் இரு இரு இருவர்களையும் முதியவர்களையும் சிறுவர்களையும் மிகவும் அன்பாகத்தான் போஷித்துக் கொண்டிருக்கின்றோம், அன்பாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் சில சமயங்களில் அதை நாங்கள் பல்வேறு காரணிகள் காரணமாக அதற்கான இட தடை தடங்கல்கள் ஏற்பட்டு கொள்கின்றன. சிறுவர் வைத்திய நிபுணராகிய நான் எனது அனுபவத்தில் எமது எமது வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற சிறு சிறுவர் சம்பந்தமான சில பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வுக்காக சில விடயங்களை சொல் சொல்ல தீர்மானித்துள்ளேன். இந்த எமது விடுதிகளில் சில பல சந்தர்ப்பங்களில் சிறுவர் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளுடன் பிள்ளைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நவீன உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு போதைப்பொருள் பாவனை அநேகமாக இது இளைஞர்கள் மத்தியில் அது இது ஒரு பெரிய அதிகரித்து வரும் பிரச்சனையாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக சிறுவர்கள் கூடிய பாதிக்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் இப்போ கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்னர் ஒன்றரை வயது பிள்ளை ஒன்று முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து ஒன்றரை வயது பிள்ளை எமது ஆஸ்பத்திரிக்கு அனுமதிக்கப்பட்ட போது வலிப்புடன் ஒரு பிள்ளை அவதி அனுமதிக்கப்பட்டது. அந்த பிள்ளைக்கு நாங்கள் வலிப்புக்குரிய காரணம் என்ன, அந்த பிள்ளை சரியான பாதிப்போடு இருந்தது காரணம் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பிள்ளையின் குருதி மாதிரிகள் போதைப்பொருள் இருந்தது, ஐஸ் போதைப்பொருள், குருதி மாதிரி ஐஸ் போதை. ஒன்றரை வயசு பிள்ளைக்கு எப்படி ஐஸ் ஐஸ் போதைப்பொருள் வந்தது? ரைட். அந்த பிள்ளை அதிதீவிர சிகிச்சையில் வைத்து பராமரிக்கப்பட்டு இறுதியில் பல குறைபாடுகளுடன் வீடு சென்றது. என்னென்ன ஒன்றரை வயசு பிள்ளைக்கு ஐஸ் போதைப் பொருள் அங்க தகப்பன் அதை பாவிக்கிறார். தகப்பன் பாவித்துவிட்டு அவர்களிடத்துல வீசி விட அந்த பிள்ளை எடுத்து பாவிக்கிறார். இதே மாதிரி பத்து வயசு பெண் பிள்ளை ஒன்று ரெண்டு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு வித்தியாசமான பிஹேவியரோட அட்மிட் பண்ணப்பட்டிருக்க போது அதை ஆராய்ந்த போது அந்த பிள்ளை அவருடைய தமிழ் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் போதைப் பொருளை பாவிக்க அதே ஒருக்கா தானும் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷனை கையில் ஏற்றி விட்டார். ஒரு.